மூக்கு, நுரையீரல், தோல், பெருங்குடல், இதுல நாலுல யாருக்கு எந்த வியாதி வந்தாலும் இதுக்கு ஒரே சிகிச்சை. இங்க பாருங்க, ஆஸ்மா, நெஞ்சு சளி, சைனஸ், அலர்ஜி, நிமோனியா, டிபி, இதெல்லாம் எந்த வியாதி? மூக்கு, லங்ஸ் சம்பந்தப்பட்டதா? இதுக்கும் மலச்சிக்கல்ங்கிறது என்ன? பெருங்குடல். தோல் சம்பந்தப்பட்ட என்ன வியாதி? தோல் நோய்கள், சொரியாசிஸ், ஸ்கின் டிசீஸ், எக்ஸிமா, வெள்ளை தோல், தோல்ல புண்ணு வருது, ரேசஸ், இதெல்லாம் என்ன தோல் வியாதி? இங்க பாருங்க, இப்ப நான் சொல்றது நல்லா புரிஞ்சுக்கங்க. மூக்குக்கும் நுரையீரலுக்கும் பெருங்குடலுக்கும் தோலுக்கும் சம்பந்தம் இருக்கு. இதெல்லாம் ஒன்னாதான் சரி பண்ண முடியும். அதனால இனிமேல் தனித்தனியா கேட்க வேண்டாம். இது எல்லாத்துக்கும் ஒரே வைத்தியம். சொல்லட்டுங்களா? சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் தான் மருத்துவ குணம் நிறைய இருக்கு. பெரிய வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, அதுல ஒன்றும் பெருசா மருந்தெல்லாம் இல்லை. சின்ன வெங்காயத்துக்கு நிறைய வைத்தியம் இருக்கு. நம்ம வீட்டுல ஏன் வாங்குறது இல்ல? பெருசு வாங்கினா டைம் டைம் 4 கட் பண்ணா வந்துருது. சின்ன உலுக்கி கஷ்டப்படணும். ஸோ சின்ன வெங்காயம் வாங்குங்க, பெரிய வெங்காயம் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. அதான் எமர்ஜென்சிக்கு மட்டும் வாங்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் எவ்வளவு சாப்பிட்றோமோ அவ்வளோ சீக்கிரமா சரியா போகும். சின்ன குழந்தைகளுக்கு இந்த மாதிரி வியாதி இருந்தா அது வெங்காயம் சாப்பிடாதல்ல, அதுக்கு ஒண்ணு பண்ணுங்க. அம்மா வெங்காயம் சாப்பிட்டா குழந்தைக்கு சரியா போயிடும். அம்மா வெங்காயத்தை போட்டு வாயில மென்னு அந்த குழந்தையோட மூக்குல ஊதி விட்டுறணும். அந்த வாசம் மூக்கு வழியா உள்ள போன உடனே அந்த குழந்தைக்கு சரியா போயிடும். கிராமத்துல பாட்டியெல்லாம் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. Simple technique. சின்ன வெங்காயம், துளசி இலை, கற்பூரவல்லி இலை, மிளகு, தூதுவளை இலை, முட்டைக்கோஸ், திப்பிலி, முள்ளங்கி, இதெல்லாம் மூக்கு, நுரையீரல், பெருங்குடல், தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளை குணப்படுத்த மருந்து. சின்ன வெங்காயம் எப்படி சாப்பிடலாம்? வெங்காய சட்னி வச்சு சாப்பிடலாம். 4 வெங்காயம் போட வேண்டிய சாம்பார்ல ஒரு 40 வெங்காயத்தை போட்டு விட்டுறலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, வழக்கமா போடுற வெங்காயத்தை விட கொஞ்சம் அதிகமா சேர்த்திக்கிங்க. பச்சை வெங்காயத்தையும் சாப்பிடலாம், இல்ல பழைய சாப்பாடு சாப்பிடும்போது அது கூட வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயத்தை அதிகம் பண்ணுங்க, அவ்வளவுதாங்க. அடுத்தது துளசி இலை, ஒரு நாளைக்கு ஒரு பீஸ் 2 பீஸ் சாப்பிடலாம். நிறைய சாப்பிட வேண்டாம், கொஞ்சமா சாப்பிடுங்க, மருந்து. கற்பூரவள்ளி இலை கேட்டிருப்பீங்க, ஓம இலைன்னு சொல்லுவாங்க, அது கூட மருந்து தான். அடுத்தது மிளகு. மிளகு எப்படி வேணாலும் சாப்பிடலாங்க. மிளகை பொடி பண்ணி தேன்ல கலந்து நாக்கில் வச்சு சாப்பிடலாம். மிளகு ரசம், ரசத்துல கொஞ்சம் மிளகு தூக்கலா போட்டுக்கலாம்.
எது சாப்பிட்றதாலும் மிளகு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வறுத்து வச்சிருக்கோமா, மிளகு போட்டுக்கலாம். இப்படி எதாவது சாப்பிடும் பொழுது மிளகு கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்திக்கலாம். திப்பிலி, சில பேர் திப்பிலியை பார்த்துருக்கவே மாட்டாங்க. அரிசி திப்பிலி, திப்பிலியை வாயில போட்டு மென்னு பாருங்க, நுரையீரல் நல்லா போயிருங்க. சிம்பிள் வைத்தியம். முட்டைக்கோஸ், இங்க பாருங்க, முட்டைக்கோஸ் அருமையான வைத்தியம். இந்த ஆஸ்மா வீசிங் இருக்கணும் முட்டைக்கோஸ் பிடிக்கும், ஆனா சாப்பிட மாட்டோம், பிடிக்கும். முட்டைக்கோஸ் இந்த லங்ஸ் சம்பந்தப்பட்ட தோல் சம்பந்தப்பட்ட மருந்துங்க. முள்ளங்கி பாருங்க, இது எல்லாமே இப்ப நான் சொன்ன சின்ன வெங்காயம், துளசி இலை, கற்பூரவள்ளி இலை, மிளகு, தூதுவளை இலை, முட்டைக்கோஸ், திப்பிலி, முள்ளங்கி, இந்த எட்டுமே மூக்கு, நுரையீரல், பெருங்குடல், தோல் சம்பந்தப்பட்ட மருந்துகள். இதுல எது உங்களுக்கு பிடிக்கும் எனக்கு தெரியாது, எது பிடிக்குதோ அது உங்களுக்கு மருந்து. இதெல்லாம் இருக்குது. இங்க பாருங்க, அதுக்காக எல்லாத்தையும் டெய்லி நிறைய சாப்பிட்டே இருக்காதீங்க. இதெல்லாம் மருந்துன்னு புரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் சேர்த்திக்குங்க. இன்னைக்கு முட்டைக்கோஸ், நாளைக்கு முள்ளங்கி, ஒரு நாள் மிளகு அப்படின்னு மாத்தி மாத்தி யூஸ் பண்ணுங்க. இதெல்லாம் மருந்துங்க. இங்க பாருங்க, இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். ஒண்ணு மருந்துன்னு சொன்னா அதை ஓவரா சாப்பிடக்கூடாது, அளவா சாப்பிடணும். இப்படித்தான் ஒரு சொல்லிடுவோம், தூதுவளை எல்லாம் சாப்பிடுங்க நல்லதுன்னு. அவர் இவ்வளவு சாப்பிட்றாரு டெய்லி. போன் பண்ணி ஏங்க ஒரு வாரமா சாப்பிட்றேங்க மயக்க மயக்கம் வருதுன்னு. அதை ஒரு வேளை அப்படி சாப்பிட்டா. ஸோ நம்ம ஏதாவது சொன்னோம்னா ஓவராகவும் சாப்பிடக்கூடாது. மருந்து அளவா தாங்க எப்பவுமே சாப்பிடணும். ஒரு விஷயம் மருந்து கேள்விப்பட்டா, அப்போ இப்ப சொல்றேன் நான், டெய்லி ஒரு ஆரஞ்சு சாப்பிடுங்கன்னு சொல்றேன். ஒரு நாளைக்கு 15 ஆரஞ்சு 50 ஆரஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அது மருந்தா வேலை செய்யாது. ஒரு ஆரஞ்சு டெய்லி சாப்பிட்டா வேலை செய்யும். இல்ல வாரம் ஒரு முறை கிலோ சாப்பிட்டா வேலை செய்யும். ஒரு நாளைக்கு 4 முறை சாப்பிட்டா அது ஓவர் டோஸ் ஆயிரும். மருந்துகளை எப்பொழுதும் அளவாக முறையாக டைம் விட்டு டைம் விட்டு பயன்படுத்துங்க. மொத்தமா பயன்படுத்தாதீங்க. அது நமக்கு மிகினும் குறையினும் நோய் செய்யும்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அடுத்தது தோலுக்கான மருந்து சொல்றேன் கேளுங்க. இங்க பாருங்க, ஓவரா பேசக்கூடாது. யாரெல்லாம் ஓவரா பேசுறாங்களோ ஆஸ்மா, வீசிங், நெஞ்சு சளி, தோல் நோய் எல்லாம் வரும். பேசுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. நமது உடம்புக்கு அதிக சக்தி செலவாகிறது என்ன தெரியுமா? பேசுறதுதான். சொல்றாங்களா இல்லையா, கத்தி கத்தி பிராணன் போகுதுன்னு. எவ்வளவு பேசுறோமோ அவ்வளவு சக்தி விரயமா. எது? காற்று சக்தி. அது எங்க இருக்கு? நுரையீரல். இப்ப லங்ஸ் பாதிக்கும். லங்ஸ் பாதிச்சா தோல் பாதிக்கும், மூக்கு, பெருங்குடல், இதெல்லாம் சம்பந்தப்பட்ட உறுப்புகள். அப்ப என்ன பண்ணணும்? அதிகமா பேசுறவங்க பேச்ச குறைக்கணும். சில பேரை சும்மா ஏங்க நேத்து எங்க போயிட்டு வந்தீங்கன்னு கேட்டு பாருங்க. நேத்தா நானா ஆக்சுவலா என்னாச்சுன்னா என் பையனுக்கு என் மருமக அப்படின்னு ஆரம்பிச்சு 1.5 மணி நேரம் பேசுவாங்க. நம்ம சாதாரணமா எங்கெங்கே போனீங்கன்னு கேட்டா ஒரே வார்த்தை திண்டுக்கல் தான் முடிஞ்சு போச்சா இல்லையா? அப்படி சொல்லவே மாட்டாங்களே. தப்பிச்சு பிச்சு புடுங்கிட்டு ஓடி வரலான் இருக்கும். அவ்வளவு பேசி பேசுவாங்க. ஒரு கேள்விதான் கேட்டிருப்போம். சில பேர் கேட்காம கூப்பிட்டு பேசுவாங்க, இங்க வாங்க அப்படின்னு.
தேவையில்லாமல் அதிகமாக பேசும் பொழுது அது தோல்ல பாதிக்கும். நீங்க செக் பண்ணி பாருங்க, டீச்சர், சொற்பொழிவாளர்கள், பேச்சாளர்கள் எல்லாத்துக்குமே ஸ்கின்ல டிசீஸ் இருக்கும். பேசுறது அவ்வளவு சக்தி இழப்பு. உடனே நீங்க எல்லாம் யோசிச்சிருப்பீங்க, அப்ப தம்பி உனக்கு தானே வந்திருக்கும். அப்ப யோசிச்சு பாருங்க, டெய்லி 8 மணி நேரம் 9 மணி நேரம் நான் பேசுறேன்னா அப்ப ஏதோ ஒரு பயிற்சி கியிற்சி பண்ணி அதை இதையும் பண்ணி ஏதோ மேனேஜ் பண்ணி ஓடிட்டு இருக்கு. பேசுறது அவ்வளவு சக்தி இழப்புங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் பேசாம இருந்து பாருங்க, அதுலயே உடம்பு எல்லாம் குணமாயிருங்க. அளவா நறுக்குன்னு 2 வார்த்தை பேசி பழகுங்க. மௌன விரதம் இருங்க. தூதுவளை இலை, இது ரொம்ப முக்கியம். இங்க பாருங்க, இந்த ஸ்கின் டிசீஸ்க்கு தூதுவளை இலை ரொம்ப முக்கியம். தூதுவளை இலைய பச்சையாவோ சூப் வச்சோ ரசத்துல போட்டோ பொடியோ லேகியமோ எதையாவது வாங்கி சாப்பிடுங்க. தூதுவளை இலை சாப்பிட்டா அவ்வளோ பவர். நுரையீரலுக்கு மருந்து மூலிகை வந்து தூதுவளை இலைங்க. அதிகமா பேசுறவங்க தூதுவளை இலை சாப்பிட்டா பேசிக்கிட்டே இருக்கலாங்க. இத ஒரு மூலிகை சித்தர் சொல்லியிருக்கிறாரு. தூதுவளை இலை அரைச்சு தொண்டையில அதை நினைச்சு மாமங்கிட்ட பேச போறே மணிக்கணக்கா அப்படின்னு ஒரு சித்தர் பேசியிருக்காரு. தூதுவளை இலையை அரைச்சு சாப்பிட்டா பேசிக்கிட்டே இருக்கலாம் மாமா. அது நுரையீரலுக்கு மருந்து, தோலுக்கு மருந்து. புத்து மண்ணு குளியல், கரையாம்புத்து மண் எடுத்துட்டு வந்து உடம்பெல்லாம் தேய்ச்சு, கரையாம்புத்து மண் எடுத்துட்டு வந்து தண்ணியில குழைச்சு உடம்பெல்லாம் தேய்ச்சி வெயில்ல ஒரு அரை மணி நேரம் நின்றுட்டு குளிச்சிட்டோம்னா தோல் சரியா போயிரும். தோல் வியாதிக்கு மயில் இறகு, மயில் இறகு வாங்கிட்டு வந்து தோல்ல விசிறி விட்டா தோல் சரியா போயிருங்க. தொடக்கூடாது, விசிறி விடணும், தடவக்கூடாது. மயில் இறகால் விசிறப்பட்ட காத்து உடம்புல பட்டா உடம்புல காத்து சக்தி அதிகமாகும். அதனாலதான் அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் ரெண்டு பக்கம் உட்காந்து விசிற வச்சுட்டு இருக்காங்க போல் இருக்கு. மயில் இறகால் விசிறி விட்டா தோள்கள் குணமாகுது. அடுத்தது, சோப்பு போட்டே குளிக்காதீங்க தோல் வியாதிக்கு. கடையில விற்கிற எல்லா சோப்பும் கெமிக்கல் தெரியுமா இல்லையா? மருந்து மாத்திரை கம்பெனி முதலாளி தான் இந்த சோப்பெல்லாம் வித்துட்டு இருக்கிறான். லைபாய், ஹமாம், ரெக்ஸோனா, பியர்ஸ், டோ எல்லாமே ஒரே கம்பெனி. இது ஊருக்கே தெரிஞ்சதுதான். அப்போ அவன் என்ன பண்றது தெரியுமா? சோப்பு மூலியமாகத்தான் ஒரு மனிதனுக்கு சிண்டிசை உருவாக்குகிறான். யாரெல்லாம் பெப்சோடன்ட், கோல்கேட்டு, க்ளோஸ போட்டு பல்லு விளக்குறீங்களோ பல்லு கெட்டு போகும். அவன் எவ்வளவு திமிர் இருந்தா பல்லு சரியா போகும்னு சொல்லி நம்பிக்கிட்டே காசு வாங்கி பல்ல கெடுக்கிறதுக்கு மருந்து கொடுக்கறான். தோல் சரியா போகும் நம்பிக்கிட்டே சொல்லி காசை வாங்கி தோலுக்கு விஷம் கொடுக்கறான்.
சோப் போட்டு குளிக்காதீங்க, சரிங்களா? ஒருவேளை சோப்பு வேணும்னா நான் சொல்ற சோப் வாங்குங்க. ஒருவேளை நான் ஒரு சோப் சொல்றேன், நீங்க எல்லாமே வாங்குறீங்க, எல்லாம் வாங்கிட்டீங்க. அவன் என்ன பண்ணுவான்? ஓ, நீ சொல்லி எல்லாமே அந்த சோப் வாங்குறாங்களான்னு சொல்லி அந்த கம்பெனியுமே வாங்கிடுவான். அப்படித்தான் எல்லா கம்பெனியும் வாங்கி வச்சிருக்கிறான். நம்ம நாட்டுல ரொம்ப புத்திசாலிகளா இருந்துட்டு இதெல்லாம் வெளிநாட்டு கம்பெனி, இதெல்லாம் நம்ம கம்பெனி வாங்க சொல்றாங்க இல்லையா? ஏன் தெரியுமா சொல்றாங்க? அந்த கம்பெனியெல்லாம் ஃபேமஸ் பண்ணி அந்த கம்பெனி புடிங்கி கொடுக்கறதுக்கு தான். யாருக்காவது சோப் வேணுமா? நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. நாட்டு மருந்து கடைக்கு போங்க, அங்க நிறைய சோப்பு இருக்கும். எந்த சோப்பு போட பேரை நீங்க கேள்வியே படலையோ அது வாங்குங்க, அது நல்ல சோப்பு. எந்த சோப்பு டிவிலேயே விளம்பரம் வராம ஃபேமஸே ஆகாம அது ஓரமா இருக்கும், அந்த சோப்பு கம்பெனி அப்ப நல்ல கம்பெனி தான் அர்த்தம். வாங்கிட்டே இருங்க. திடீர்னு என்னைக்காவது விளம்பரம் வந்தா அதுக்கப்புறம் வாங்காதீங்க, வேற கம்பெனிக்கு மாறிடுங்க. அரப்பு, சீகக்காய் இதெல்லாம் வாங்கி குளிக்கலாம். ரொம்ப சிம்பிளா இருக்கும். சீக்கால கம்மி விலையில கிடைக்குதுங்க. சீக்கா நீங்களே போய் சீக்கா வாங்கிட்டு வந்து கொஞ்சம் வெயில காய வச்சு மிஷின் மட்டும் அரைச்சுன்னு வச்சுங்களேன், அவ்வளோ கிடைக்கும். 10 வருஷம் வச்சுக்கலாம். சீகக்காய், அரப்பு, குளியல் பொடின்னு இருக்கு. முதல்ல இந்த நாட்டு மருந்து கடை பக்கம் போய் பழகுங்க. இந்த ஊர்ல, உங்க ஊர்ல எங்க நாட்டு மருந்து கடை இருக்குன்னு யாருக்கா தெரியுமா? தெரியறது இல்லை இப்பெல்லாம். யோசிச்சு பாருங்க, இங்கிலீஷ் மருந்து கடை அவனே எழுதியிருக்கான், இங்கிலீஷ் மருந்து கடை போட்டிருக்கானா இல்லையா? இதுக்கு என்ன பேரு? நாட்டு மருந்து கடை. அப்ப எது நல்லது? நாட்டு மருந்து நம்ம கடை தானே. சோ முதல்ல நாட்டு மருந்து கடைக்கு போங்க, அங்க என்ன இருக்குன்னு பாருங்க. அதெல்லாம் பலதெல்லாம் பார்த்தா ஆச்சரியமா இருக்கும், இது என்னன்னு கேட்போம். அங்க இருக்க எதுவுமே நமக்கு புரியாது, பார்த்ததே இல்லை. இனிமேல் ஒரு நாட்டு மருந்து கடையை கொண்டு வந்து எக்ஸிபிஷன் மாதிரி வைக்க போறேன். கடல மாவு, பைத்த மாவு, சீயக்காய், அரப்பு அதெல்லாம் விடுங்க. அரிசி மாவுல குளிக்கலாங்க, கம்மி விலையில. யாராவது வந்து 1 ரூபாய்க்கு அரிசி, 2 ரூபாய்க்கு அரிசிலாம் கொடுப்பாங்க, இலவச அரிசி எல்லாம். அதை வாங்கிக்கிங்க. அட்லீஸ்ட் குளிக்கிறதுக்காவது பயன்படுத்திக்கலாம். கொண்டு போய் மிஷின்ல கொடுத்து பவுடர் மாதிரி அரைச்சிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. தண்ணியில கலந்து தேய்ச்சி குளிச்சு பாருங்க. அந்த ஸ்கின் டிசீஸ் சொரியாசிஸுக்கு இந்த பொடுகு இருந்தா அப்படியே சரியா போயிருங்க. அரிசி மாவுல குளிக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி இனிமேல் நாட்டு மருந்து கடைக்கு போய் பேரில்லாத பெரியப்பா இருக்கிற கடையில பார்த்து பேரில்லாத பெரியப்பா இருக்கிற சோப்பு சீப்பெல்லாம் வாங்கி பயன்படுத்துங்கள், அது நல்லது. நான் இப்படிதான் எங்காவது கேரளா, ஸ்ரீலங்கா இந்த மாதிரி எங்காவது போகும்போது அங்க இருக்க நாட்டு மருந்து கடைக்கு போய் பேரில்லாத பொருளா வாங்கிட்டு வந்து வச்சிருப்பேன். ஏன்னா அதெல்லாம் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. எது டிவியில விளம்பரம் வரலையோ அதையெல்லாம் பயன்படுத்தலாம். அப்போ ஸ்கின் சரியா போகும்.
இது வரைக்கும் என்ன பார்த்தோம்? மூக்கு, நுரையீரல், பெருங்குடல், தோல். இதுக்கு என்ன பண்ணலாம்? சின்ன வெங்காயம், துளசி இலை, கற்பூரவள்ளி இலை, மிளகு ரசம், தூதுவளை இலை, முட்டைக்கோஸ், திப்பிலி, முள்ளங்கி, இதையெல்லாம் நம்ம பயன்படுத்தும் பொழுது, அதிகமாக பேசாமல் இருக்கும் பொழுது, மௌன விரதம் இருக்கும் பொழுது, வாழை இலை குளியல், மண் குளியல், குளிக்கிற சோப்பை மாற்றி நம்ம இதெல்லாம் பண்ணும் பொழுது, அதிகமாக பேச்செல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி சாப்பிடும் பொழுது கண்டிப்பாக நாம் இந்த மூக்கு நுரையீரல் சம்பந்தப்பட்ட எல்லா வியாதிகளையும் கண்டிப்பாக குணப்படுத்த முடியும்.